அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு முதல் pournami girivalamனா மார்கழி மாதத்தில் அமைந்த கிரிவலங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா வழிபடுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, கிரிவலத்தின் போது செய்யக்கூடாத சில தவறுகள் என்னன்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த கிரிவலத்தை வழிபடுவதாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் நீங்கி மன அமைதி உண்டாக, நோய்கள் நீங்க, வாழ்க்கையில நிச்சய வெற்றி, முக்தி போன்ற உயர்வான பலன்களை தரக்கூடிய மார்கழி மாத pournami girivalam தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். pournami தினத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய கதிர்கள் மூலம் இறைவனுடைய அருளை நாம் பெறுவதால் இது மற்ற நாட்களை விட 1000 மடங்கு அதிக புண்ணியத்தையும் சித்தர்களையும் அருளையும் தரக்கூடிய நாளாக அமைய போகுது. இந்த மார்கழி மாத பௌர்ணமியில் நீங்கள் கிரிவலம் வந்து வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பான பலன்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிரிவலம் செல்வதன் மூலம் பாவ வினைகள் குறைந்து மன தூய்மையடையும். மேலும் பாவம் செய்யாதிருக்க எண்ணம் உங்களுக்குள்ள தோன்றும். அதே போல் தியானம் போன்ற ஒரு செயல்பாடு என்பதால் மனதை ஒருமுகப்படுத்தி மன அழுத்தத்தை குறைத்திடுங்க. இந்த pournami நிலவுல பிரகாசமாக தெய்வீக சக்தியின் வெளிப்பாடாக கருதப்படுவதால் அதை நம்ம நேரடியாக நம்ம பெற்றுக்கலாங்க. இதனால் நம்ம நோய்கள் குறைபாடுகள் அனைத்து நீங்கி எந்த செயலும் வெற்றி உண்டு. அதே போல் முன்னோர்களுடைய சாபமும் நீங்கி வம்ச விருத்தி உண்டாகுங்க. இந்த வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நலன்களும் கிடைத்து இறுதியில் பிறப்பற்ற நிலையை முக்தின்னு சொல்லக்கூடிய நிலையை நம்ம பெறலாம். மேலும் தெய்வ அருள் மட்டும் இல்லைங்க, இந்த நாளை கிரிவலம் சென்று வழிபடுவதால் சித்த புருஷர்களுடைய அருளும் உண்டு. திருவண்ணாமலையில் pournami அன்று கிரிவலம் செல்வது சிறப்பான பலனை தரும். இந்த ஆண்டு மார்கழி மாத pournami girivalam பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை 2ஆம் தேதி மாலை தொடங்கி அடுத்த நாள் சனிக்கிழமை 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மதியம் 3:32 வரை வந்தீங்கன்னா கிரிவல நேரமாக அமைந்திருக்கு. அதனால் கிரிவலம் சென்று வழிபடுவதால் நம்ம வாழ்க்கையில சகல செல்வங்களும் உண்டாகும், சனி தோஷமும் நீங்கிடுங்க. அப்படிப்பட்ட pournami girivalam 2026ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை முடியக்கூடிய நேரத்தில் தவறாமல் நீங்கள் சிவன் கோவிலில் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி தந்தால் பெரும் புண்ணியம் உண்டாகும். அதே போல் இந்த நாளை அன்னதானம் இடுவது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுபகாரிய தடைகள் நீங்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய படிப்படியான பிரச்சனையை குறைப்பதற்கான ஒரு வழி பிறக்குங்க.
பொதுவாகவே முழு நிலவு நாளான பௌர்ணமி நாளில் சந்திரனுடைய முழு ஒளி கதிர்களும் பார்த்தீங்கன்னா பூமியில பாயக்கூடிய நாளாக இருக்குங்க. இந்த நாளில் பக்தியோடு நம்ம ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபடுவதால் சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குங்க. அதே போல் இந்த பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் உடனடியான பலன் கிடைக்கணும்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பின்புற இருக்கக்கூடிய அண்ணாமலையார் மலை தான். பக்தர்கள் அழைக்கக்கூடிய மலையை சுற்றி 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் மட்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்று வழிபடுவாங்க. இந்த நிலையில மார்கழி மாதத்திற்கான pournami girivalam செல்ல உகந்த நேரமாக பார்த்தீங்கன்னா இந்த நாள் வெள்ளிக்கிழமை 2ஆம் தேதி மாலை 6:11 தொடங்கி மறுநாள் 3ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:07 வரையுமே நீங்கள் கிரிவலம் சென்று வழிபடுங்க. இந்த நேரம் கிரிவலம் செல்ல சிறப்பான நேரமாக கோவில் நிர்வாகத்தின் சார்பில் சொல்லியிருக்காங்க. மேலும் 3ஆம் தேதி கோவிலில் இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆருத்ரா தரிசனத்தின் போது நடராஜ பெருமாளுக்கு கார்த்திகை தீபமை சாற்றுதல் நிகழ்ச்சியும் நடைபெற இருக்குதுங்க. தவறாம அனைவரும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலத்தில் வழிபட்டு சிவனுடைய அருளை பரிபூரணமாக பெறக்கூடிய சிறப்பான நாளாக அமைய போகுது. மேலும் கிரிவலத்தின் போது எப்படி நம்ம தொடங்கணும், எந்த இடத்துல முடிக்கலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. திருவண்ணாமலையினுடைய சிறப்பு என்னன்னு பல தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். திருவண்ணாமலைனாலவே அனைவராலும் தங்களுடைய வாழ்நாள ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய அற்புதமான திருத்தலங்க, ஆன்மீக பூமின்னே சொல்லலாம். இங்கு திருவண்ணாமலை செல்வதற்கோ கிரிவலம் செல்வதற்கு மட்டும் இல்லைங்க, திருவண்ணாமலைன்னு சொல்வதற்கும் சிந்திப்பதற்கு கூட புண்ணியம் செய்திருக்க வேண்டும்னு ஆன்மீக அன்பர்கள் சொல்றாங்க. எத்தனை முறை சொன்னாலும் கேட்டாலும் சலித்து போகவே போகாத திருவண்ணாமலை தல பெருமைகள். அப்படிப்பட்ட திருத்தலம் பற்றி பலருமே அறியாத அனைவருமே அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாங்க. எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் உள்ளடக்கியது தாங்க இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுங்க. என்னதான் திருவண்ணாமலைக்கு பல முறை சென்றாலும் பல விஷயங்கள் பற்றி தெரியாம தான் இருக்குது. இந்த கோவில் பற்றிய பல அற்புத தகவல்கள் வெளிவந்துட்டே தாங்க இருக்குது. அவற்றில் சில குறிப்பிட்ட விஷயங்கள் இங்கு தெரிந்துக்கலாம். இவற்றில் எத்தனை விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்னு மறக்காம நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருவண்ணாமலை தலம் பார்த்தீங்கன்னா நடுநாட்டு தலங்களில் முதன்மையாக இருக்கு. பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலங்க. நால்வராலுமே பாடப்பட்ட தலம்னு சொல்லலாம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கக்கூடிய தலமாக இருக்கு. இத்தலத்துல தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம்னு புனித நூல்களும் பிறந்தன. மூர்த்தி, தலம், தீர்த்தன்னு மூன்று வகை சிறப்புகளை கொண்ட தலமாக அமைந்திருக்கு.
பிரம்மன் திருமாலின் ஆணவம் அளித்த தலனே அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமும் இதுதாங்க. கார்த்திகை தீபத்தின் மூலத்தலமாக இருக்கு. ஆதார தலங்கள்ல இது மணிப்பூரக தலங்க. இந்த தல மலையுச்சில ஏற்றக்கூடிய மகா தீபத்தல. இது உலக புகழ் பெற்று இருக்குது. நகருடைய மையத்துல அலையடிவாரத்துல அண்ணாமலையார் ஆலயம் பார்த்தீங்கன்னா 24 ஏக்கர் நிலப்பரப்புல பறந்து விரிந்திருக்கு. இங்கு ஆலயத்துல 9 கோபுரங்கள் இருக்கு. கோபுரங்கள் அதிகம் கொண்ட ஆலயம் இது மட்டும்தாங்க. இந்த ஆலயத்துல உள்ளே 6 பிரகாரங்கள் இருக்கு. 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு. மேலும் 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம்னு அனைத்துமே அமைந்த ஆலயமாக இருக்குங்க. ஆலயத்தின் உள்ளேயே பார்த்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், இரு பெரிய குளங்கள் இருக்கு. கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருவார். பஜ லிங்கங்களும் 4 முகங்கள் கொண்ட பிரம்ம லிங்கமும் இருக்குது. இங்கு காலபைரவ சன்னதி உண்டுங்க. இங்கே முருகப்பெருமானை நீங்க இளைஞர் என்னும் பெயர்ல 3 இடங்களை வணங்க பெறலாம். அருணகிரியோடு சவால் மிண்டா சம்பத்தாண்டான்னு சொல்லுவாங்க. அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்துல காட்சி தந்து இவர் தான் கம்பத்தினர் என்ற பெயர்ல வளைகாப்பு மண்டபத்தூண்ல நம்ம பார்க்குறோம். இங்கு காமதாகனம் நடக்கக்கூடிய சிவ ஆலயம் இது ஒன்று தாங்க. ஆடிப்பூரத்தன்று மலை ஆலயத்துல உச்சிலேயே ஏற்றக்கூடிய உண்ணாமலையம்மன் சன்னதி முன்னாடி தீமிதி விழா நடத்தக்கூடிய ஒரே ஆலயம் இது மட்டும்தாங்க. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா கோபுரங்கள் அதிகம் நிறைந்த ஆலயமாக இருக்கு. சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருவதால இதை காந்தமலைன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையை தரிசிக்க வருவோங்க மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னு சொல்றாங்க. இது கிருத யுகத்துல பார்த்தீங்கன்னா அக்னிமலையாகவும், திரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவார யுகத்துல தாமிர மலையாகவும், இந்த கலியுகத்துல கல்மலையாகவும் திகழ்வதாக சொல்றாங்க. மலையினுடைய உயரம் மட்டும் 2688 அடி உயரம் கொண்டதுங்க. கிரிவல பாதையினுடைய தூரம் 14 கிலோமீட்டராக இருக்கு. இந்த பாதையில பார்த்தீங்கன்னா 20 ஆசிரமங்கள், 360 தீர்த்தங்கள்னு பார்த்தீங்கன்னா அமைந்திருக்குங்க. thiruvannamalai girivalam பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட கம்பீர காட்சி தரக்கூடிய மலையாக இருக்கு. இந்த மலையை சுற்றி எக்கோண வடிவில் 8 சிவலிங்கங்களும் இருக்குங்க. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நீருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம். இந்த லிங்கத்திற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பம்சம் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, வழியில ஆதி அண்ணாமலை, நீரண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், 16 விநாயகர் கோவில், 7 முருகன் கோவில், ஆதி காமாட்சியம்மன் கோவில்னு மொத்தம் 99 கோவில்கள் கொண்ட தெய்வீக கிரிவல பாதையை வழிபடுறாங்க. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நிறைமாத கர்ப்பிணி ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது தன் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை மட்டும் நினைத்து கொண்டு செல்வாளோ, அதே போல கிரிவலம் செல்லக்கூடிய நபர்கள் நீங்கள் சிவபெருமானை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு அவருடைய திருப்பெயரை உச்சரித்து கொண்டே பக்தியோடு நடந்து செல்லணும். செல்லும்போது வழியில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றுகளுக்கு அன்னமிட்டாலோ இனிப்பு வைத்தாலோ உங்களுக்கு பெரும் புண்ணியம் வந்து சேருங்க. எத்தனாயிரம் எறும்பு உண்ணுதோ அத்தனாயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் கிரிவலத்தை தொடங்கும் முன்னாடி அண்ணாமலையார் கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய பூத நாராயணரை தரிசித்து அவரின் அனுமதி பெற்ற பிறகுதாங்க நீங்கள் திருவண்ணாமலையினுடைய வணங்கிய பிறகு இரட்டை பிள்ளையாரையும் தரிசித்த பிறகுதான் ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தரிசித்துட்டு நீங்கள் கிரிவலம் சென்று வழிபடணுங்க. பின்னாடி கோவில் ராஜகோபுரத்தை வணங்கி மலையை வலம் வர தொடங்கணும். இப்படிதான் இந்த கிரிவலத்தை வழிபடணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓம் நமச்சிவாய போற்றி என்னும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. புதியவராக இருந்தீங்கன்னா உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.